உங்களை எல்லாரும் முட்டாள்னு நினைக்கிறாங்களா? நீங்கள் செய்கிறது எப்பவுமே என்ன இது இந்த மாதிரி செய்கிறீங்கன்னு கேலி கிண்டல் செய்கிறாங்களா? நீங்கள் என்ன சிந்திக்கிறீங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் முட்டாளா அறிவாளியா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சால் போதும். அதை நீங்கள் யாருக்கும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் இருந்தாலும் ஒரு மன உளைச்சலில் இருக்கீங்களா, எல்லாரும் உங்களை கேலி கிண்டல் பண்ணுறாங்கன்னு? அப்போ இந்த கதை உங்களுக்காக தான். வாங்க பார்க்கலாம். ஒரு கடைக்காரர் இருந்தார். அந்த கடைக்கு தினமும் ஒரு சின்ன பையன் வருவான். அந்த கடைக்காரருக்கு ஒரு வழக்கம் என்ன அப்படின்னா, அந்த கடைக்கு வராங்க இல்லையா வாடிக்கையாளர்கள், அவங்க முன்னாடி அந்த சின்ன பையன்கிட்ட ஒரு கையில் 5 ரூபாய் நாணயத்தையும் இன்னொரு கையில் 2 ரூபாய் நாணயத்தையும் வச்சுட்டு நீட்டுவார். உடனே அந்த சின்ன பையன் 2 ரூபாய் நாணயத்தை எடுத்துகிட்டு ஓடி போயிடுவான். இதை பார்த்து அவர் ஏளனமாக சிரிப்பார். இந்த பையன் எங்கே முன்னேற போகிறான், இவனுக்கு எது பெருசுன்னு தெரியல அப்படின்ட்டு கிண்டல் பண்ணுவார். தொடர்ந்து இதே மாதிரி நடந்துக்கிட்டு இருந்தது. ஒரு நாள் வழக்கமாக வர வாடிக்கையாளர் அந்த பையன் வந்து ஒரு கடையிலேருந்து ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுட்டு போகிறத பார்த்துட்டு அவரை நிறுத்தி கேட்குறாரு, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் அப்படின்றாரு. கேளுங்க அப்படிங்கிற அந்த பையனும். என்ன அப்படின்னு கேட்டால், நீ ஏன் தினமும் 5 ரூபாய் நாணயத்தை எடுக்காமல் 2 ரூபாய் நாணயத்தை எடுக்கிற அப்படின்னு கேட்டதுக்கு அந்த சின்ன பையன் சொல்லுவான், நான் எப்போ அந்த 5 ரூபாய் நாணயத்தை எடுக்கிறேனோ அதோட எனக்கு காசு கொடுக்க மாட்டார் அந்த கடைக்காரர், காசு வர்றதை நின்றுடும், அதனால தான் நான் 2 ரூபாவை எடுத்துக்கிறேன் அப்படின்னுட்டு. இப்போ சொல்லுங்கள், யார் முட்டாள்? அந்த பையன் அவனோட குறிக்கோளில் கரெக்டாக தான் இருக்கான். அதே மாதிரி உங்கள் குறிக்கோளில் நீங்கள் கரெக்டாக இருங்க, உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையும். நன்றி, வணக்கம்.